ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரேணுவோட கதையில் அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரேணுக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? நானும் நிலாவும் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தோம் ஜெயர். நான் நிலா கிட்ட அவ்வளோ ஷேர் பண்ணேன். என் மனசில் இது வரைக்கும் இருந்த எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் நிலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்களுமே கேட்டுட்டு இருந்தாங்க. நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். அது வரைக்குமே ரெண்டு பேரும் வெளியில இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். காலையில் நிலா ஊருக்கு போகணுமே, அதுக்காக தான் சரி இனிமேல் கொஞ்சம் தூங்குவோன்னு சொல்லி நிலாவையுமே கூப்பிட்டுட்டு போனேன். எனக்கு நிலா கூட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த நைட்டு நேரம் சில்லுன்னு காத்தோட நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்க பக்கத்தில் இருந்து அவங்கக்கிட்ட மனசில் பட்டது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. அன்னைக்கு தான் என்னோட மனசு அவ்வளோ ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருந்துச்சு. அந்த காற்றுல என்னோட மனசு ஒரு லேசான ஒரு இறகு மாதிரி பறக்க ஆரம்பிச்சது. எந்த ஒரு பாரமும் இல்லாமல் நான் ரொம்ப நிம்மதியாக ஃபீல் பண்ணேன். நிலா என் பக்கத்தில் இருக்கும்போது. இது வரைக்கும் நிலாவை நான் வானத்தில் அவ்வளோ தூரமாக தான் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் என் பக்கத்தில் என் கூட பேசிகிட்டு இருக்கிற நிலாவை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஆமாம், வானத்தில் இருக்கிற அந்த நிலாவை விட என் பக்கத்தில் இருக்கிற இந்த நிலா, அவங்க ஃபேஸ் அவ்வளோ பிரைட்டாக இருந்துச்சு. ரொம்ப கிளியராக தெளிவாக இருந்தாங்க. எந்த ஒரு குழப்பமும் சின்னதாக எதுவுமே இல்லாமல் அவ்வளோ பிரைட்டாக இருந்தாங்க. நான் பார்த்தேன் வானத்தில் இருக்கிற அந்த நிலாவையும் என் பக்கத்தில் இருக்கிற இந்த நிலாவையும் கம்பேர் பண்ணவே முடியாது. வேற வழியே இல்லாமல் நிலா நாளைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. வேற வழியே இல்லாமல் தான் தூங்குறதுக்காக போகணும். அப்போ நிலா அவங்க பேக்கில் இருந்து ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க, இது என்ன கண்டுபிடி அப்படின்னு. எனக்கு யோசித்தேன், எதுவுமே தெரியல. இல்லை நிலா, நீங்களே சொல்லிருங்களேன் அப்படின்னு கேட்டேன். அவங்க அதை ஓப்பன் பண்ணி என்னோட ரூம்லேயே அவங்க கையால் ஒரு ஓரத்தில் மாட்டி விட்டாங்க. மாட்டி விட்டுட்டு அந்த சுவிட்சையுமே ஆன் பண்ணாங்க. ஆன் பண்ணவும் அது குட்டியா கலர் கலராக லைட்டு அழகாக எரிஞ்சுது. அந்த ரூம் இருட்டுக்கும் அந்த குட்டி குட்டியா அந்த லைட் எரியும் போது நிலா பக்கத்தில் நின்னாங்க. அவங்க ஃபேஸு இன்னுமே பிரைட்டாக இருந்துச்சு. அந்த மெழுகுவர்த்தி, அந்த விளக்கு, அந்த வெளிச்சத்தில் எப்படி இருக்கும், அதை பார்க்கும்போது எனக்கு அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. ஒளியிலே தெரிவது தேவதையா அந்த மாதிரி நிலாவோட ஃபேஸ் எனக்கு அப்படி தான் பட்டுச்சு. நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். ச்சே, நான் இன்னும் அது என்ன கிஃப்ட்டுன்னு உங்ககிட்ட சொல்லலைல்ல. அது ஒரு ட்ரீம் கேச்சர். நிலா, நான் நைட்டு தூங்குறதுக்கு கஷ்டப்படுறேன் அப்படின்னு அந்த ட்ரீம் கேச்சரை எனக்காக என்னோட ரூம்லேயே மாட்டி விட்டாங்க. உனக்கு தூக்கம் வரலன்னா நீ இதை பாரு, இதை பார்க்கும்போது உனக்கு கண்டிப்பாக தூக்கம் வரும், நீ நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ட்ரீம் கேச்சர் பறவைகளோட இறகுல செஞ்சது. கலர்ஃபுல்லான குட்டி குட்டியான இறகு, அதில் குட்டி குட்டியான லைட் காற்றுல மெதுவாக அங்கிட்டும் இங்கிட்டும் அசைச்சிக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுலேயுமே நிலா மாதிரி ஒரு ரவுண்டு வளையம், அதில் தான் இந்த இறகு எல்லாமே குட்டி குட்டியாக டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ரவுண்டுமே எனக்கு நிலாவோட ஞாபகம் தான். நிலா எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்க, யோசிச்சிருக்காங்க நான் தூங்குறதுக்காக. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் இந்த நைட்டை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் நிலா கிட்ட என்னோட ட்ராயிங்ஸ் எல்லாமே கொண்டு வந்து காமிச்சேன். நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் பாருங்க. என்னோட ஆரி ஒர்க்கு அதையுமே எடுத்துகிட்டு வந்து நிறைய காமிச்சேன். என்னோட சின்ன வயசு ஆல்பம், நான் எப்படிலாம் இருப்பேன், என்னெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒன்று ஒன்றா எல்லாமே காமிச்சிட்டு இருந்தேன். நிலா ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஏய், இது நீயா? நீ சின்ன வயசில் இவ்வளோ அழகாக இருக்க, ஃபோட்டோவில் அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு இருக்கியே, இப்போ மட்டும் ஏன் இப்படி இருக்க? இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி நான் உன்னை எப்போவுமே பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் காலேஜிலெல்லாம் ரொம்பவே வாழுத்தனமாக சுட்டித்தனமான ஒரு பொண்ணு தான். ஒரு இடத்துலலாம் இருக்கவே மாட்டேன். காலேஜில் எல்லா கல்ச்சுரல் ப்ரோக்ராம்லேயுமே நான் கலந்துப்பேன். பாட்டு, டான்ஸு எல்லாமே வரும். அது எல்லாமே வீடியோஸ் கூட கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே காமிச்சேன் நிலாவுக்கு. ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. இது எல்லாமே நீதானா, உனக்கு பாடெல்லாம் வருமா, டான்ஸ் எல்லாம் வருமா அப்படின்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. நானுமே என்னை பற்றி எல்லாமே நிலா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதில் இருந்த ஒரு ட்ராயிங், நிலாவுக்கு ஃப்ரீடம் பேர்ட்ஸ்னால் பிடிக்கும், அது மட்டும் நான் தெரிஞ்சு வச்சுருந்தேன். அவங்களுக்காக நான் ஒரு ட்ராயிங் அதே மாதிரி ஃப்ரீடமை மென்ஷன் பண்ணுற மாதிரி பறவையோட ட்ராயிங்கை வரைஞ்சி அதை நிலாக்குமே கொடுத்தேன். என்னோட கிஃப்டாக இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு. இல்லை அதையுமே பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது, உங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது, என்னெல்லாம் பண்ணுற, ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கும் டிராயிங்க்கும் ரொம்ப தூரம். சுத்தமாக எனக்கு டிராயிங் வராது. அதனால தான் நான் ஆர்ட்ஸை சூஸ் பண்ணியே படிக்க ஆரம்பித்தேன், அது தெரியுமா? ஆனால் நீ பாரு, எவ்வளோ அழகாக டிராயிங் பண்ணியிருக்க, இதெல்லாம் உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு என்னை ரொம்பவே பாராட்டி பேசினாங்க. அது என்னவோ நிலா பாராட்டி பேசும்போது என் மனசுக்குள்ளே அவ்வளோ ஹாப்பி, எனக்குள்ள ஒரு எனர்ஜி அதிகமாகிட்டே இருந்துச்சு நிலா பேச பேச அதை நான் கேட்டுட்டு இருக்கும்போது. அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். நேரம் போனதே தெரியல. கொஞ்ச நேரம் தூங்குங்க, ட்ராவல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே தூங்கணும். காலையில் ஆயிடுச்சு. ரொம்பவே லேட்டாக தான் எழுந்தோம். நைட்டு லேட்டாக தூங்குறதுனால ரொம்பவே லேட் ஆயிருச்சு. அவசர அவசரமாக கிளம்பணும். ஆனால் அப்போவும் நிலா இன்னைக்கும் ஆற்றுல போய் குளிக்க போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு டைம் இருக்கா, கிளம்பணுமே, பரவாயில்லையா அப்படின்னு கேட்டேன். அதை நான் பார்த்துக்கிறேன், இன்றைக்கும் போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போனேன். போனதும் தண்ணியில் இறங்கி நல்லா விளையாடி நல்லா குளிச்சாங்க. குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எங்கள் ஊரில் ஸ்பெஷல் அப்படின்னா இந்த இயற்கை, இந்த மரம், காடு, இந்த ஆறு, இதுக்கு அடுத்தது கோவில். நிலவை ரெண்டு கோவிலுக்குமே கூப்பிட்டுட்டு போனேன். கோவில், அந்த சிற்பங்கள், அது எல்லாமே இங்கே ரொம்பவே ஸ்பெஷல், அழகாக இருக்கும். அந்த காலை நேரத்தில் அந்த கோவிலுக்கு போனோம் ரெண்டு பேருமே. அங்கே இருந்த தெப்ப குளத்தில் உள்ள மீனுக்கெல்லாம் நிலா அழகா அவங்க கையால் அந்த பொரியெல்லாம் எடுத்து போட்டாங்க. அதுவும் வேகமாக வந்து அந்த மீன்கள் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நான் அந்த அழகை பார்த்துட்டு இருந்தேன். நிலா பக்கத்தில் இருக்கும்போது தான் இது எனக்கு எல்லாமே அழகாக தெரிஞ்சுது. நானும் தினமும் வந்து போகிற கோவில் தான். ஆனால் இது வரைக்கும் நான் இந்த கோவில், இந்த குளம், இந்த மீன், இதை எதையுமே நான் ரசித்து பார்த்தது கிடையாது. அது என்னவோ நிலா பக்கத்தில் இருக்கும்போது நான் எல்லாத்தையுமே ரசித்து பார்த்தேன். எல்லாமே எனக்கு புதுசாக தெரிஞ்சுது. அது ஏன்னு எனக்கு தெரியலை. நிலா அது எல்லாமே ரொம்ப ஆர்வமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் போல். நிலா கிட்ட இருக்கிற இன்னொரு கேரக்டர் இமேஜினேஷன், கற்பனை, அந்த வேர்ல்டு. அழகா ஒரு விஷயத்தை பேசும்போது அதை அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. ஏதோ நம்மளே அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி அவ்வளோ அழகா ரசித்து பேசுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கேட்குற நம்மளையே மறந்து அப்படி கேட்டுட்ருப்போம். அந்த அளவுக்கு பேசுவாங்க. அவங்க ஒரு ட்ராவலர், நிறைய ஊருக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. அதனால தானோ என்னவோ நிலா கூட இருக்கும்போது எனக்குமே எல்லாம் அழகாக தெரிஞ்சுது. நானுமே எல்லாமே ரசித்து பார்க்க ஆரம்பித்தேன் இந்த உலகத்தை. அப்போதான் முதல் முறையாக மறுபடியும் இன்னொரு கோவில், அங்கேயும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம் ஸ்டேஷனுக்கு. ட்ரெயினுக்கு இன்னுமே டைம் இருந்துச்சு. அங்கேயுமே ஸ்டேஷனில் பேசிக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே. நிலா தான் பேசுனாங்க. இன்னைக்கு என்ன நாள் உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த ஒரு நாள் இவ்வளோ சீக்கிரமாக ஓடிப்போச்சு பார்த்தியா? இந்த நாள் இனி திரும்ப வரப்போகிறது கிடையாது. உன்னோட காதலி அவங்களுக்கு நேத்தே மேரேஜ் முடிஞ்சிருக்கும். அதை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா? அது உன் நினைப்புக்கு இருந்துச்சா? அது உன் ஞாபகத்தில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அப்போதான் ஞாபகமே வந்துச்சு. ஆமாம்ல, நடந்திருக்கோம்ல அப்படின்ட்டு நான் அமைதியாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த நாள் இனி வரப்போகிறது கிடையாது தான். அந்த மேரேஜ் நேத்தே முடிஞ்சுது. உன்னோட கவலையும் உன்னோட கஷ்டமும் நேத்தே முடிஞ்சுது. இனி வர்ற நாள் ஒவ்வொரு நாளும் புதுசாக தான் பிறக்க போகுது. அந்த நாளை நம்ம எப்படி ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் வாழ போகிறோம் அதை தான் நம்ம பார்க்கணும். நேற்று நடந்தது அந்த நாள் முடிஞ்சு போச்சுங்கும்போது அந்த ஞாபகத்தை மட்டும் எதுக்கு நம்ம அடுத்த நாளைக்கு கொண்டுட்டு வரணும்? அது ஹாப்பியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா அந்த ஹாப்பினஸ் நம்மளை இன்னுமே ஹாப்பியாக்கும். ஆனால் அது ஒரு கஷ்டமான நிகழ்வு. அதை ஏன் நம்ம அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படி கொண்டு வந்துட்டு ஏன் நம்மளை நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும்? அது வேணாமே. முடிஞ்சது முடிஞ்சது தான். அதை இனி எந்த காரணத்தை கொண்டும் ஆரம்பிக்கக்கூடாது. ஓகேவா? அந்த நாள் எப்படி முடிஞ்சதோ அன்னைக்கு நடந்த எல்லாமே அதோட முடிஞ்சு போச்சு. நீ இனி அதை பற்றி கவலைப்பட மாட்ட அப்படின்னு நான் நம்புகிறேன். என் நம்பிக்கை நீ பொய்யாக்கிறாத. ஆக மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் இது எல்லாமே சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை ஃபுல்லாகவே நம்புகிறேன் அப்படின்னு நிலா என்கிட்ட சொன்னாங்க. நானும் அமைதியாக தலையை மட்டும் ஆட்டினேன். எல்லாத்துக்குமே சரி அப்படின்னு. ட்ரெயின் வந்தது. நிலாவும் கிளம்புனாங்க. சரி நான் போயிட்டு வரேன், நம்ம கண்டிப்பாக மறுபடியும் மீட் பண்ணலாம். நான் இந்த ஊரை, பசங்களை, உன்னை, உன் வீட்டை எல்லாத்தையுமே ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. நான் எதுவுமே பேசாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அங்கே ட்ரெயின்லேயுமே போயிட்டு ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரியல, அவங்க பேக்கை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து என்னோட கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணிட்டு போனாங்க. எனக்கு பயங்கர அதிர்ச்சி. நிலாவா இது, நமக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அப்படியே நின்றுட்டு இருந்தேன். நிலா கிஸ் பண்ணிட்டு திரும்பி கூட பார்க்கல. அப்படியே ட்ரெயினில் ஏறி கிளம்பி போயிட்டாங்க. நான் 2 நிமிஷம் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாமல் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். ட்ரெயின் என்ன விட்டுட்டு ரொம்ப தூரமே போயிருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சுய நினைவு வந்து நான் அங்கேருந்து கிளம்புனேன். என்னோடய வண்டி எடுத்துட்டு கிளம்பும்போது பின்னாடி பார்த்தேன். 2 நாளாக நிலாவில் பைக்கில் கூப்பிட்டுட்டு வந்து ஊரை சுற்றினது, இப்போ நம்ம மட்டும் தனியாக போகிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஃபீல் மனசில் இருந்துச்சு. நிலா சொன்ன மாதிரி ஹெல்மெட்டையுமே எடுத்து மாட்டிட்டு நான் அங்கேருந்து போனேன். ரொம்பவே மெதுவாக பொறுமையாக நிலா என்னெல்லாம் சொன்னாங்க அது எல்லாமே என்னோட காதில் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. வர வர அவங்க என்னோட ஊரை பற்றி பேசுனது நானுமே ரசிக்க ஆரம்பித்தேன். இவ்வளோ அழகான ஊரில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நிலா சொன்ன மாதிரி சொர்க்கம்தான். வாழும்போதே சொர்க்கத்தில் வாழ்கிற சான்ஸ் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இது எதுவுமே தெரியாமல் இத்தனை நாளைக்கு எல்லாத்தையுமே தொலைச்சிட்டோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். வீட்டுக்கு போனதும் வீடுமே கொஞ்சம் வெறுமையாக தான் இருந்துச்சு. தெரியல, அந்த ஒரு நாள் எனக்கு நிலா கூட இருந்தது ரொம்ப நாள் இருந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த ஒரு நாள் எனக்கு அது ஒரு நாளாக தெரியலை. ஏதோ என் கூட ரொம்ப பேசி பழகின ஒருத்தங்க ரொம்ப நாள் என் கூட இருந்த மாதிரி அப்படி ஒரு ஃபீலை நிலா அந்த ஒரு நாளையில் எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நான் ஃபீலெல்லாம் பண்ணலை அதுக்காக. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னா அது அன்னைக்கு தான். நானே புதுசாக பிறந்த மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் என்னோடய வேலையை செய்ய ஆரம்பித்தேன். ஆரி ஒர்க்கு, ட்ராயிங், என்னோடய தோட்டத்தை கவனிக்கிறது, இது எல்லாமே செய்ய ஆரம்பித்தேன். நிலா அவங்க ஊருக்கு போனதும் எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்டாங்க, சேஃபாக ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அதை பார்த்ததும் இன்னுமே கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. நான் தோட்டத்தில் இருந்து நிலாவை ரசிக்க ஆரம்பித்தேன். தூரத்தில் இருந்தாலும் நிலா அழகுதான்ல. இந்த இரவு நேரத்தில் இந்த நிலாவை பார்த்து எத்தனை பேர் அவங்க மனசுக்கு பிடிச்சவங்கள நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை ஏன் எல்லாரும் ஒருத்தரை மிஸ் பண்ணுறவங்க அதை ஏன் நிலாவை பார்த்து ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க? காரணம் தெரியுமா JR அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச காரணம் ஒன்றே ஒன்று தான். நான் இங்கேருந்து பார்க்கும்போதும் அந்த நிலா என்னோட கண்ணுக்கு தெரியும். அதே மாதிரி நமக்கு பிடிச்சவங்க எங்கேருந்து பார்த்தாலும் அந்த நிலா அவங்க கண்ணுக்கு தெரியும். ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் அந்த நிலாவை பார்க்கும்போது நீயும் நானும் தூரமாக இல்லை, பக்கத்தில் தான் இருக்கோம். நீ பார்க்குற ரசிக்கிற அந்த நிலாவை தான் நானும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த நிலாவில் எனக்கு உன்னோட ஃபேஸ், நீ சிரிக்கிறது, அது தாண்டி ஞாபகத்துக்கு வருது. அது ஏன் எனக்கு தெரியல.
அந்த நிலாவை பார்த்தா மட்டும் நான் அமைதியாக இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். மனசு லேசாக தான் இருக்கும். நேரம் போகிறதே தெரியாமல் மணிக்கணக்காக இருந்து பார்த்த நாட்கள்லாம் அச்சச்சோ நம்ம ஃபீலிங்ஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்னு நானுமே ரேணுக்கிட்ட சொன்னேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அதுதான் ரேணு, நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த தூரம் ரொம்பவே குறைஞ்சி போன மாதிரி இருக்கும். நான் அப்படி தான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு ரேணுக்கிட்டையுமே சொன்னேன். அதுதான் ஜெயர், எனக்குமே அப்படி தான் தோணுச்சு. நான் பார்க்குற அந்த நிலா, அதில் எனக்கு எல்லாமே தெரியுது, நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எந்த நிலாவை அப்படின்னு தான் எனக்கு தெரியல. ரொம்ப நேரம் ஆச்சு. சரி தூங்குவோன்னு சொல்லி என்னோட ரூமுக்குமே போனேன். போயிட்டு அந்த ட்ரீம் கேச்சர் அதை ஆன் பண்ணி விட்டேன். அது குட்டி குட்டியாக என்னை பார்த்து கண்ணடிக்கிற மாதிரி, அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் அப்படி மின்னுமே அந்த மாதிரி, அந்த இருட்டில் அது மட்டும் அப்படி மின்மினி பூச்சாட்டம் மின்னிக்கிட்டே இருந்துச்சு. அழகாக இருந்தது. அதை பார்த்துட்டே எப்படி தூங்குனேன்னு தெரியல. அப்படி ஒரு தூக்கம், நல்லா நிம்மதியாக ஆழ்ந்து தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் முழிச்சேன். கரெக்டாக சத்தம் கேட்டுச்சு, அந்த கோழி கூவுற சத்தம். இதெல்லாம் நான் கேட்டதே கிடையாது. என்னோட ரூமை விட்டு வெளியில் வந்தேன். சுற்றியும் பார்த்தேன். அந்த பறவைகளோட சவுண்டு, சின்ன சின்ன பறவைகள்லாம் அந்த கீச் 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 சவுண்டு அழகாக இருந்துச்சு. முதல் முறையாக இது எல்லாத்தையும் கேட்குற மாதிரி இருந்துச்சு. அது வரைக்கும் 10 மணி வரைக்கும் ரூமை பூட்டிக்கிட்டு ரூமுக்குள்ளே கிடந்தனா இன்னைக்கு நிலா வந்ததுக்கப்புறம் 6 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு. இந்த பறவைகளோட சவுண்டு என்னோட ஊர் எல்லாத்தையுமே ரசிக்க ஆரம்பிச்சேன். என்னோட காதில் இந்த பறவைகளோட சத்தம் அவ்வளோ அழகா அவ்வளோ இனிமையாக இருக்கு கேட்குறதுக்கே. நான் உடனே நிலாவுக்கு கால் பண்ணேன், வீடியோ கால் பண்ணேன். ட்ராவல் பண்ண டயர்டில் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. நான் கால் பண்ணதும் அவங்களுமே முழிச்சு என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. நான் ரொம்ப எனர்ஜியாக பேசினேன். நிலா குட் மார்னிங், இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் சூரியன் எவ்வளோ அழகா உதிச்சு வெளியில் வருது பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ காலில் நிலாவுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். நிலா சொன்னாங்க, என்னாச்சு உனக்கு, இவ்வளோ காலையில் எழுந்துட்ட, நீ நல்லா தானே இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு என்னை கிண்டல் பண்ணாங்க. சும்மா இருங்க நிலா, நான் எழுந்துட்டேன், நான் எப்போவோ எழுந்துட்டேன், நீங்கள் தான் இன்னும் தூங்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்க எங்கள் ஊரை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த சூரியன் எவ்வளோ பிரைட்டாக அந்த ஆரஞ்சு கலரில் எவ்வளோ அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை இங்கேயும் அங்கேயுமா மாற்றி மாற்றி வச்சு காமிச்சிக்கிட்டு இருந்தேன். நிலா சொன்னாங்க, ரேணு நான்லாம் எழுந்துக்கும் போது சூரியன் நடு உச்சியில் தான் நிற்கும், நான்லாம் சூரியனை பார்த்ததே கிடையாது, உனக்கு என்னாச்சு இன்னைக்கு இவ்வளோ காலையில் எழுந்து என்னை எழுப்பி விட்டுட்ருக்க அப்படின்னு கேட்டேன்.
இனி அப்படிதான் இல்லை, காலையில் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிக்கணும், 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கக்கூடாது. பாருங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் என்னோட ஊரை பாருங்க, சூரியனை பாருங்க, சுற்றி இருக்கிற சவுண்டு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நான் நிலா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நான் சொன்னதை கேட்டு நிலாவுமே எழுந்து எனக்கு கம்பெனி கொடுத்தாங்க. நல்லா இருக்கே, இவ்வளோ காலையில் இந்த சவுண்டு கேட்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு அவங்களுமே பேச ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு ஆரம்பித்தது தான் தினமுமே காலையிலே ஆரம்பிச்சிருவேன் நிலா கூட பேசுகிறதுக்காக. அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அவங்கக்கிட்ட பேசுகிறது ஒரு தனி ஃபீல். தினமும் அப்படி தான் என்னோட நாள் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் நான் என்னோடய ஒர்க்கு பார்க்குறதுக்காக போவேன். நிலா எப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ எனக்கு கால் பண்ணி பேசுவாங்க. அன்னையிலேருந்து டெக்ஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு கால் பண்ணி பேச ஆரம்பித்தோம். நிலாக்கு என்னோடய வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். எப்போவாச்சும் ஒரு பாட்டு பாட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு பாடுறதுக்கு. ஆனால் நிலா கேட்டுட்டாங்களே அப்படின்னு நான் இன்னுமே பாடுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரை பண்ணி நான் பாடினேன். நிலா கேட்டுகிட்டே இருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் போதுமே, நமக்கு இன்னும் அதிகமாக அந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்னு தோணும். இங்கே எல்லாருமே என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் தான் இருக்காங்க. ஜேஆர், நீ நல்லா பண்ணுற அப்படின்னு தட்டி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருந்தால் போதும். கண்டிப்பாக நம்மளும் அந்த விஷயத்த ட்ரை பண்ணி நம்மளாலையும் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுவோம். ஆனால் இங்கே அந்த என்கரேஜ் பண்ணுறதுக்கு, அந்த தட்டி கொடுக்கறதுக்கு தான் யாருமே இல்லை. அதை யாருமே அதிகமாக பண்ணுறதில்ல. ஆனால் எனக்கு என் நிலா பண்ணாங்க. நான் என்ன செஞ்சாலும் என்னை பாராட்டுனாங்க, என்கரேஜ் பண்ணாங்க, மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள மாதிரி மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாராலையுமே முடியாது. அவங்க பேச்சை கேட்க கேட்க நான் இன்னும் அதிகமாக செய்யணும் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். தினமும் ஒரு டிராயிங் பண்ணி நிலாவுக்கு அனுப்பிடுவேன். அதே மாதிரி ஆரி ஒர்க்கு என்னோடய தோட்டத்தில் இன்னுமே நிறையா பயிர், நிறைய காய்கறி எல்லாம் போட ஆரம்பித்தேன். அதையுமே ஃபோட்டோ பிடிச்சி டெய்லி அனுப்புறது, அதை பற்றி நாங்கள் ரெண்டு பேருமே பேசுகிறது, இதை தான் டெய்லி ரொட்டீனாக போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி நிலா ஒரு ட்ராவலர்னு சொல்லியிருக்கேன்ல, அவங்க எங்கெல்லாம் போனாங்க, எங்கெல்லாம் வந்தாங்க, என்னெல்லாம் பார்த்தாங்க அப்படிங்கிறத அவ்வளோ உணர்வுபூர்வமாக ரசித்து என்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க பேச்சு நம்மளையும் அந்த இடத்துக்கு அப்படியே கூப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். கண்ணை மூடி யோசித்து பார்த்தோன்னா நானும் அந்த இடத்துல தான் இருக்கேன் அப்படிங்கிற ஃபீல் எனக்குள்ளே வரும். அந்த அளவுக்கு நிலா பேசுவாங்க. அவங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படி மாதிரி. ஆனால் என்ன, நிலா அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் பேசுகிற விஷயத்த கரெக்டாக பேசுவாங்க. தேவைக்கு மட்டும்தான் பேசுவாங்க, தேவையில்லாமல் பேச மாட்டாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது, பேசிக்கிட்டே இருப்பேன். என்ன பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் அப்படின்னு கூட தெரியாமல் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருப்பேன். நிலா தான் ரொம்ப பாவம், அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க வேற வழியே இல்லாமல். இந்த மாதிரி எங்களுக்குள்ளான உரையாடல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சிக்க ஆரம்பித்தோம். காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பேசுவோம். நான் நைட்டு தூங்கும்போது கேட்குற கடைசி குரல் நிலாவோட குரல் தான். அவங்க வாய்ஸை கேட்டுட்டு தான் நான் தூங்குறதுக்கே போவேன். அதே மாதிரி காலையில் எழுந்ததும் நான் கேட்குற முதல் குரல் அவங்க குரலாக தான் இருக்கும். அவங்க டெக்ஸ்ட்டு அதை பார்த்துக்கிட்டு தான் என்னோட காலை பொழுதே விடியும். இன்றைக்கி நான் இந்த ஸ்டோரியை இந்த இடத்துல இங்கேயே முடிச்சுக்கிறேன். ரேணுவோட கதையில் அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோ வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகும், ரொம்ப இல்லை, இன்னும் ஒரு 4 டேஸ் ஆகும். நான் மறுபடியும் சின்ன எக்ஸாம் முடிஞ்சதில்ல ஒரு சின்ன வெக்கேஷனுக்காக போகிறேன். சீக்கிரமே வந்துடுவேன், ரொம்ப சீக்கிரமே வந்துடுவேன். வந்துட்டு ரேணு வாழ்க்கையில் அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி நான் இப்போ கிளம்புறேன். Thank you.